மோசம். சாய்ராமா சாய்ராமா. மோசம் திருப்பூர் சீரி கன்னடி போசா அப்.
கோணத்தை வேடல் வேடல் தாங்க.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாப்பா டன் டன்.
டேட் சொல்லலாம் சொல்லலாம். வணக்கம் சொல்லு முதல்ல.
வணக்கம்.
திரும்பி உட்காந்து திரும்பி உட்காந்து. நீ என்ன பண்ண, என்ன கிழமை, யார் அழகாக இருக்காங்க, ஷேவ் பண்ண போகிற சொல்லு.
சனிக்கிழமை.
பாரு, நான் ஒழுங்கா ஒழுங்கா கால் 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 நேராக உட்காந்து. ஆ யூரின் பேக் ஒழுங்கா நேராக யூரின் பேக். ஒரு நிமிஷம் இருங்க, சவுண்டாக இருக்கு, ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஷேவ் பண்ணி முடித்தேன்.
கத்து கத்து கத்து.
ஆ
ஒன்.
மூஞ்சி காமியாங்க. யார் நல்லா இருக்கா?
அழகு.
யார் அழகு?
நான் அழகு.
பிரதர் சிஸ்டர்ஸ்.
நான் நான்
நான் நான் நான் தான். இங்கே பாருங்கள், மொட்டை தலையோட சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
நான் மட்டை போடல. நான்
ஆ சரி, வணக்கம் சொல்லுங்க.
நான் மட்டைக்கு போடல.
ம் ஆ வீட்டை சனிக்கிழமை சேவ் பண்ணியாச்சு. வணக்கம் அம்மா, நீ சொல்லிக்க வணக்கம்.
நான் சின்ன பையன் ஊரு போச்சுவா. நான்
ஆ
ஊரு கபி கபி கபை கபி கபை வட வட கபை.
எத்தனை
நான் ஊரு போச்சுவா. நான்
சரி, வணக்கம் சொன்னியா?
நான் ஊரு போச்சுவா. நான் சின்ன பையன்.
ஆ சின்ன வயசுல ஊருக்கு போயிருந்தான், அது சொல்கிறேன். ஆ வணக்கம் சொல்லி முடி, குளிக்க போனல.
வணக்கம்.
ஆ
அப்பா அம்மா அந்த அழகு நிக்க நாளைக்கு நிக்கச்சி காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு உப்புண்டை வடை பாயசம் லட்டு உப்புண்டை அன்னாச்சி பழம் சேத்தாப்பழம் மப்பழம்
ஆ சூரி, இதில் குட்டி குட்டி சோப்பு கோத்து வருதியா போட்டு சத்த. ம் ஆ சரி, ஓகே, மொத்தக்கிற
டப்பல்ல டப்பல்ல
ஆ சரி, ஓகே. கை கழுவுது.
உண்டை கல்ல உண்டை.
ஆ ஒன்று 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 ஒன்று. ம் ஆ பேசு.
மாப்பழம், சேத்தாப்பழம், அன்னாச்சி அன்னாச்சி பழம், பழ பழம், சேத்தாப்பழம், ஆப்பிள், தேங்காய், மாங்காய், மாங்காய் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, புளி சாப்பாடு, மாங்காய் சாப்பாடு, நாய் சாப்பாடு, நாய் சாப்பாடு, பொங்கல் ப பொங்கல் பொங்கல், கடுகு ப சாப்பாடு, உப்புண்டா, கொத்தமல்லி கொத்தமல்லி, வெண்டைக்காய், தக் தக்காய், மாங்காய் மாங்காய், தேங்காய், மாங்காய், மப்பழம் மப்பழம்,
சூரே சூரே, நீ எந்த ஸ்கூல் படிச்சேன்னு கேட்குறாங்க, என்ன பண்ணன்னு கேட்குறாங்க நிறைய பேர்.
தக்காளி. ஆ மந்துகுண்டு
எந்த ஸ்கூல் படிச்ச? ஸ்கூல் பேர் என்ன?
மந்துகுண்டு வேட்ற குட்டி.
என்ன பேர்? ஸ்கூல் பேர்
வேட்ற மந்துகுண்டு மந்துகுண்டு வேட்ற குட்டி மந்துகுண்டு வேட்ற குட்டி மந்துகுண்டு வேட்ற குட்டி. மப்பழம், மாங்காய், தேங்காய்.
ஆரம்பிச்சிட்டியா? நீ மாங்காய் தேங்காலே எந்த ஸ்கூல்?
பாச்சி ஒற்று பாச்சி
ஸ்கூல் பேர் தான் கேட்டாங்க. ஸ்பாஸ்டின்.
பாச்சின்.
அந்த ஸ்கூலில் என்ன பண்ணிருந்த நீ?
ஊற்றி.
ஆ
மணி.
ஆ மணியெல்லாம் கோத்துருந்தான். மாத்திரை கவரு கவர் ஒட்டுவான்.
மாற்றாட்ரி ஒட்டு.
இவனே வீட்டிலேருந்து கிளம்பி, இவனே ரிக்ஷாவில் ஏறி, இவனே அந்த ஸ்கூலில் இறங்கி, இவனே படிக்கட்டு ஏறி, இவனே அந்த ஸ்கூலில் எல்லாம் செஞ்சான்.
சுத்தம் போச்சு.
என்ன போச்சு சுத்தமாக?
காய்கள்.
கை காலா? அப்படி போயிருந்தவன் கால் என்னாச்சு?
கால் சுத்தம் போச்சு.
கால் சுத்தமாக போச்சு. என்னாச்சு? இவனுடைய பொறப்புல கொஞ்சம் முன்னுக்கு வர ட்ரை பண்ணான். கொஞ்சம்
ஆ மொட்டை மைப்பி மொட்டை மத்திய கம்பி போச்சு.
இந்த படிக்கட்டில் வந்து சைடில் கம்பி வரும், அந்த கம்பி புச்சின்னு ஏறுவாங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து நான் ஸ்கூல் படிக்கிறப்போ ஆயிரத்தி எண்பது ஆயிரத்தி எண்பத்தி ஏழு.
மழை கேள மழை கேள.
ஆமாம், நான் tenth plus one plus two படிச்சிருந்தேன். அப்போது இவனே ரிச்சால ஏறி போவான். ஆ என்னது?
பவனு கண்ணே ஒன்றுமில்ல, கண்ணே ஒன்றுமில்ல.
எனக்கு பதினேழு வயசுல எப்படி கல்யாணம்? எனக்கு கல்யாணம் இல்லை. அப்போ கொருக்குப்பேட்டை வீட்டில் இருந்தோம். அவன் நான் காலேஜ் படிச்சிருந்தேன் காலேஜ் படிச்சிருந்தான்.
பாபு காலேஜி காலேஜி பாஜி
நான் காலேஜ் படிச்சிருந்தேன், இவன் ஸ்கூல் படிச்சிருந்தான்.
தலைமலை ஏற்றம் தலை
யாருக்கு?
எனக்கு
ஆ
பாபு பாட்டு ஏழு முள்ளு பாட்டு நண்டு பாட்டு
ஆ ஆ ஆ
கென்னி ஏற்றம் தலை தலை ஏற்றம் நான் ஏற்றம் தலை கையட்டொன்னு நான் பூச்சி தலை நான் தலை ஏற்றம் நான் கையட்டோட்ட ஆய்
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கே பார்த்து சொல்லு, கேட்குறாங்க. ஆ ஆ ஆ என்னாச்சு அப்புறம்? அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு?
பூச்சி சூடு
சூடு வந்துச்சு. அதாவது கொருப்பேட்டில் ஒரு ஸ்கூல்லாம் போயிட்டு அப்போ ஒரு தடவை கொருக்குப்பேட்டில் நான் இவெல்லாம் கீழே படுத்துருந்தோம். வெள்ளம், மழை, பயங்கர மழை, வெள்ளம் வீட்டுக்குள்ளே வந்துச்சு.
சும்மா பாட்டு
வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்தது தெரியாது, வெள்ளம் வீட்டுக்குள்ளே வந்தது தெரியாது.
வேணும்
எந்திரிச்சு பார்த்தா என் சுரட்டெல்லாம் நனைஞ்சிருந்துச்சு, இவன் தலை நனைஞ்சிச்சு.
வேணும் செதத்து
ஸோ வெள்ளத்தில் தொப்பாக நனைஞ்சிட்டோம்.
கெளு காலை ஜில்லு
அப்புறம் கால்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அந்தளவு தூங்கியிருந்தோம், தெரில எங்களுக்கு. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு.
காலை ஜில்லு
அப்புறம் வந்து ஒரு வாரம் கழித்து ஜுரம் வந்துச்சு இவனுக்கு. ஜுரம்னா கடுமையான ஒரு ஜுரம். அந்த ஜுரம் என்னாச்சுன்னா நாலாவது நாள் ஜாஸ்தி ஆகிடுச்சு. டாக்டர்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். கடைசியில் பார்த்தா ஸ்பைனல் கார்டில் அஃபெக்ட் ஆகிடுச்சு இவனுக்கு.
முதுக்க கட்டு
முதுகு கட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்க.
இந்த முதுக்க கட்டு
ஆப்ரேஷன் பண்ணாங்க. சும்மா இருந்த காலும் சுத்தமாக போச்சு. என்னாச்சு?
சுத்தம் போச்சு.
போச்சு. அதாவது உணர்ச்சி இல்லாமல் ஆயிடுச்சு. அதாவது கடவுள் வந்து கஷ்டம் கொடுக்கலாம், ஒருத்தனை கஷ்டம் கொடுக்கலாம். ஏற்கனவே கஷ்டப்பட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தவனுக்கு கஷ்டத்தை அதிகமாக கொடுக்கறது, மொத்தமாக கால் எடுத்துறாரு கடவுள், மொத்த கஷ்டத்தையும் கொடுத்துறாரு. அது ஏன் தெரியல, கஷ்டப்படுறவங்க அதிக கஷ்டத்தை தராரு. இது போன ஜென்மத்தை கர்மாவா இல்லாட்டி என்னன்னு சொல்ல தெரியல. நடந்திருந்தவனா மொத்தம் அவனை உட்கார வச்சோன்னா பார்த்துக்கோ. இவனுக்கே ஏற்கனவே வந்து செரிப்ரல் பாலி. செரிப்ரல் பாலினா பத்து வயசுனா ஒரு வயசு, ஐம்பது வயசுனா அஞ்சு வயசு. சூரி பொண்ணு என்ன வயசு ஆகுது?
ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்து
ஐம்பது வயசு. மூளை மூளை
நாற்பத்து
ஆ மூளை நாற்பது வயசு. மூளை வந்து அஞ்சு வயசு ஆகுது. ஸோ அவனுக்கு வந்து அந்த age factor, counting of numbers, அந்த நம்பரோட வேல்யூ, நீங்கள் நூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தாலும் அதே தான், டூ தௌசண்ட் தந்தாலும் அதே தான், டென் தௌசண்ட் தந்தாலும் அதே. அவன் பொறுத்த வரைக்கும் பணம். இது வரைக்கும் கடைக்கு போய் இதெல்லாம் வாங்கியிருக்கியா நீ? இல்லை. ஸோ கடவுள் வந்து சோதனைக்கு உட்படுத்துறாரு. கஷ்டப்படுறவனா அதே கஷ்டத்தராரு.
ஆ டபுள் பப்பி
ஆ பர்பி எல்லாம் இருக்கான்.
இல்லை டபுள் பப்பிக்கு பப்பி
பர்பி கேட்பான். என்னென்ன வேணும் கேட்பேன் என்கிட்ட. பர்பி கேட்பேன், வேர்க்கடலை கேட்பேன், கடலை கேட்பேன், வேர்க்கடலை கடலை கேட்பான், வேர்க்கடலை, அப்புறம் முறுக்கு, முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம், ஆ
கலை ம் முறுக்கு பருப்பு அட்ரப்பு சேட்ராச்சை.
பருப்பு அப்புறம் இப்படி போட்டு இப்போ என்னது
மாட்டாடுறே.
என்ன மாத்திரை?
செக்கப் மாட்டாடுறே.
ஆ, சேவு மாத்திரை பேர் சொல்லு.
ಮಂಚ ಚೆಕಪ್ ಮಾತಾಡ್ರಿ.
ஜிங்காவிட். ஆ, அதெல்லாம் போட்டு ஓரளவு காப்பாற்றி எடுத்துன்னு வந்து உட்கார வச்சியாச்சு.
ಮಂಚ ಚಾಪ ಮಂಚ
இவனை உட்கார வச்சு என்ன அதிகாரம் பண்ணுறான்? நான் என்னமோ வேலைக்காரன் மாதிரியும் இவன் என்னமோ ஓனர் மாதிரியும் என்னை திட்டுறான். காலைல பார்த்தீங்களா தட்டை தூக்கி காலை தட்டை காலை தட்டை தூக்கி அடிக்கிறான்.
மட்டை மட்டை பட்டா மட்டை
அதாவது என் கூட பிறந்தவங்க எட்டு பேர். அதில் ஒரு பையன் சின்ன வயசுல இறந்துட்டான், எங்கள் அக்கா இறந்துட்டாங்க. ஆனால் இவனை எங்கள் அம்மா என் தலை கட்டாங்க. பாபு பாபு பாபுன்னு தலை கட்டாங்க. இவன் என்னடான்னா நான் இவனை பார்த்துக்கிறேன்னா இவன் என்ன பார்த்துக்கிறான்னு தெரில. காலையில் என்னடா பண்ணுறேன்னு தட்டை தூக்கி அடிச்சான். ஏன்டா அந்த மாதிரி பண்ணுற சொல்கிறேன், கையை பிடிச்சி கச்சி வச்சிட்டான். ரத்தமே வந்துச்சு. காலையில் சுண்ணாம்பு தடவிட்டு இருக்கேன்.
ஒன்றும் தட்டு எக்கு
அதான் அதை நான் அவன் என்ன சொல்கிறேன், தட்டு வந்து நைட்டு சாப்பிட்றான், காலையில் தொலைக்கணும், மேலே எடுத்துன்னு போய் தொலைக்க எடுத்துன்னு வருவான். ஆனால் அவன் தள்ளணும், கழுவான் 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 கழுவிட்டு இருப்பான். என்னத்தை பண்ணுறது?
கட்டு கட்டு சமைக்கு மொட்டு மந்தி தம்ம கட்ட கட்டு இருக்கு.
இது சூப்பருங்க. ஆ அதான் சொல்கிறேன்.
தட்டு கொடு தட்டு கொடு.
சரி ஓகே சரி, டேட் நான் இன்னைக்கு
பத்தஞ்சு பத்தொன்னு உண்டாய் அட்ராய் டப்பத்தஞ்சு
ஆ ஆ ஒரு பிரதர் வந்து இது என்ன, அது நிறைய மேலே நான் கப்பெல்லாம் இருக்குது, இது என்னன்னு கேட்டார். இது வந்து நான் டான்ஸ் ப்ரோக்ராம் ஒரு ஷோரூமில் போயிருந்தேன்.
சனிக்கிழமை
அப்போ வந்து எனக்கு பெஸ்ட்டு டான்ஸர்னு கொடுத்தாங்க. இது வந்து என்னமோ ச யூடியூபர்ஸ்லாம் ஒரு அவார்டு தராங்களே, அது கொடுத்தாங்க. ஆரஞ்சு மிட்டாய் அவார்டு கொடுத்தாங்க. இது வந்து ஒரு ஹோண்டா ஷோரூமில் நல்லா டான்ஸ் பண்ணது கொடுத்தாங்க. நான் குண்டாக இருக்கேன், டான்ஸ் நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் தாளத்துக்கு ஏற்ற மாதிரி ஆடுவேன், அவ்வளோதான். டிஆர் சார் ஸ்டெப்பெல்லாம் வைப்பேன்.
தீயா
டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
போடு போடு.
ஏதோ ஐம்பத்தஞ்சு வயசில் என்னால் முடிஞ்சது இதெல்லாம். ஓகேங்களா? ஆனால் நல்லா இல்லை சொல்கிறாங்க டான்ஸ். ஏன்னா அந்த ஸ்டெப் ஏன் ஆடுறீங்க, கேவலமாக இருக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்ம ரஜினி சார் சொல்கிற மாதிரி எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. குறைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத ஊரும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை. நம்ம வேலையை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும். நான் கொஞ்சம் மாற்றி சொல்லணும், குறைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை.
பாபு பாபு சுவிட்ச் ஆஃப் ஃபோன் சுவிட்ச்.
ஏன்னா ஒரு பக்கம் பயங்க, எப்போ பார்த்தா அந்த கரண்ட்டை வர கை வச்சுட்டு இருக்கான். பக்கு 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 பக்குன்னு அடிக்குது.
காலைல சாமி பாட்டு.
நீ சாயம் பாடணும், ஈரத்தோட கை வைக்காத என்ன. சரி, டேட் சொல்லிட்டு குளிக்க போவோம். Date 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 date. தண்ணி தண்ணி படாத. ஆ கை. சரி, டேட் சொல்லு. டேட் டேட் மட்டும் சொல்லு. வேணாம் வேணாம் வேணாம், ஈரத்தோட வைக்கக்கூடாது. வச்சுக்கோ.
நடிக்கிறான் பாரு. ஐயோ சரி சரி, அதெல்லாம் ஒன்றாவது. டேட் சொல்லு, டேட் சொல்கிறேன் நல்ல டேட் நான் நீ.
பத்தந்தி
ஆ
பத்தந்தி
ஆ
பத்தொன்னு உண்டாய் அட்ர டப்பத்தஞ்சு.
ஆ என்ன கிழமை?
சன்னிக்கணும்.
ஒழுங்கா சொல்லு, இன்னும் மாட்டின்னு வாயில.
சன்னி
ஏ வேணாம் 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 வேணாம், கச்சிருவான்.
கிள்ளி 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 கிள்ளி
ம் வேணாம், இன்னைக்கு காலைல கச்சதான் ரத்தம் வந்துச்சுங்க எனக்கு, அடையில ஃபுல்லாக இருக்குது. சரி சரி, ஷேவ் பண்ணி.
கிள்ளி கண்ணு கிள்ளி.
நீ என்ன கிழமை சொல்லு? ஆ சனிக்கிழமை என்ன பண்ண?
சனிக்கிழமை.
தாடி மீசை இப்போ எப்படி இருக்க பார்க்கறதுக்கு?
தட்டுமதை. மாப்பிள்ளை.
ஆ ஓகே, பாய் சொல்லிட்டு குளிக்க போவோம். டே டைம் ஆகுது, பேசணும் பேசணும். பாய் சொல்லிட்டு, பாய் பாய் சொல்லு, பாய் பாய்.
பாய். I love to.
ம் ஆ அது
வாங்க வீடு. ஆ மகதேவா.
ஆ மகாதேவன்
கடற்கொட்டி மகதேவா.
காரைக்குடியிலேருந்து மகாதேவன் அண்டு பிரியா சிஸ்டர் வந்து சூர்யா பார்த்துட்டு போனாங்க.
என்னக்கு பார்க்க
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
பார்க்க அந்த மத மதுமிதா.
ஆ அவங்கள பார்க்கறது மதுமிதா மாதிரி இருந்தாங்க.
பார்க்க மதுமிதா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அதே மாதிரியே சூர்யா பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக வீட்டுக்கு வாங்க. சூரியனால் எங்கேயும் வெளியே கூட்டு போக முடியாது, அதனால சூர்யா பார்க்க எல்லாம் வீட்டுக்கு வாங்க.
முகம் பார்க்க மதுமிதா.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ஓகே, என் ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க.
ஆ
Thank you, bye.
Okay bye.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லிட்டு குளிக்க போகிறோம், பார்த்தா டைம் ஆகுது.
பார்க்கணும் bathroom.
Bye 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 bye.
Bye bye.